வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். புதிய ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருடன் இணைந்து செயற்பட தயார் I M F தெரிவிப்பு. பிரதமர் உள்ளிட்ட அமைச்சரவையின் பதவியேற்பு இன்று. ஆறு ஆளுநர்கள் தமது பதவியிலிருந்து ராஜினாமா. முப்பத்தைந்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் கட்டுப்பணம் அரசுடைமையாக்கப்பட்டது. மகளிர் இருபதுக்கு இருபது உத்தியோகபூர்வ பாடல் வெளியிடப்பட்டது. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். பிரதமர் உள்ளிட்ட புதிய அமைச்சரவை இன்று நியமிக்கப்பட உள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சியும் இன்று அமைச்சராக நியமிக்கப்படவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகல் அபேசிங்க தெரிவித்தார். புதிய அமைச்சரவையில் நால்வர் அங்கம் வகிப்பார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் மேலும் சில அமைச்சுக்களின் செயலாளர்கள் இன்று நியமிக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது குழுவினருடன் இணைந்து செயற்பட எதிர்பார்ப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது.
இதுவரை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள வெற்றியின் அடிப்படையில் இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க எதிர்பார்த்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில் காணப்பட்ட நாட்டின் பதினேழு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான சர்வதேச வர்த்தக கடன்களை மறுசீரமைப்பது தொடர்பில் இலங்கை மற்றும் சர்வதேச இறையாண்மை முறை உரிமையாளர்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையே கொள்கை அளவிலான இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டமையை சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியுள்ளது. கடன் வேலை திட்டத்தின் மூன்றாவது கட்டம் தொடர்பில் நாட்டின் புதிய நிர்வாகத்துடன் கலந்துரையாட தயாராக உள்ளதாகவும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை நேற்று சந்தித்தார்.
பொரல்லையில் உள்ள பேராயரின் இல்லத்தில் நேற்று இரவு இந்த சந்திப்பு நடைபெற்றது.
අපේ අතට ආශිර්වාද සොයන මම දැක්ක දුන්නා මේ අපි සාමකාමී මඟ නිශ්ශබ්ද ඉලෙක්ෂන් එක. ශ්‍රී ලංකාවේ වැඩිමත් වැඩිමනත් ජනතාවකගේ කැමැත්තෙන් ජනාධිපති ධූරයට පත්වෙච්ච අපේ අනුර කුමාර දිසානායක මහත්මයාට මම සුබ පතනවා.
இலங்கை மக்களின் அதிகப்படியான வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ වගේම මම කල්පනා කරනවා මේ අවස්ථාවේදී
இந்த நாட்டின் மக்கள் முக்கிய தேவையான மாற்றத்தை உருவாக்குவதற்கான பொறுப்பினை அவருடைய தோள்களில் வைத்துள்ளார்கள் என்றே நான் நினைக்கின்றேன்.
ශ්‍රී ලංකාව තුළ අවශ්‍යම වෙනසක් ඇති කිරීමේ භාරදූර වගකීම එතුමාගේ කරවලට දැන් රටේ ජනතාව පවරලා තියෙනවා.
இது மிகவும் சிரமமான பொறுப்பு. ஆனால் அவருக்கு எமது ஒத்துழைப்பு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக பாடுபடுவோம். அதே போன்று இந்த நாட்டின் ஏழை மக்கள் தொடர்பில் நாள்தோறும் நினைத்து உங்கள் செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
මේක භාරදූර කටයුත්තක්, දුෂ්කර කටයුත්තක් වෙන්න පුළුවන්.
நன்றி. நாம் நாட்டின் பொதுவான விடயங்கள் தொடர்பிலேயே கலந்துரையாடினோம்.
නමුත් අපි එතුමාට සම්පූර්ණ ඔබතුමාගෙන් ඉතාමත්ම ඕනෑකමින් ඉල්ලා සිටිනවා. බොහොම ස්තුතියි. අපි ඉතින් සාමාන්‍යයෙන් අපේ විශේෂ සාමාන්‍ය කටයුතු විශේෂයෙන්ම රටේ පොදු කටයුතු ගැන තමයි හුඟක් දුරට කතා කරේ.
කාඩිනල්තුමා, මේ අපේ කතෝලික බහුතරයක් මේ
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நீதியை பெற்றுத்தருமாறு கோரியே வாக்களித்துள்ளனர். அது தொடர்பில்
බලාපොරොත්තු තමයි ඒගොල්ලෝ දීලා තියෙන්නේ.
ඔව්.
ඒ ඒ පිළිබඳව ජනාධිපතිතුමාගේ අදහස පොඩ්ඩක්.
ජනාධිපතිතුමා අපිට පැහැදිලිවම අපිඥාවක් උපරිම ශක්තියෙන් මේ ගැන සොයා බැලීමට සහ මේ සත්‍යය එළිදරව් කර ගැනීමට අවශ්‍ය පදනම සකස් කරලා දෙනවා කියලා.
இதனை கண்டுபிடிப்பதற்கான அதிகூடிய முயற்சிகளை எடுக்குமாறு நாம் ஆலோசனை வழங்கியுள்ளோம். அவர் அதனை செய்வார் என நம்புகின்றோம்.
එහෙමනේ. ඔබතුමාට බොහොම ස්තුතියි.
இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தவட்டுகஹா முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு சென்று மௌலவிகளின் ஆசையை பெற்றுக் கொண்டார்.
பீப்பிள்ஸ் டுமாரோ அமைப்பினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தனர்.
මේ සීයට තුනක්ව පහු
இந்த நாட்டின் ஏனைய அரசியல் கட்சிகள் இதுவரையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த மக்கள் வெற்றிக்கு பாதகங்களை ஏற்படுத்தவோ காலை வாருவதற்கோ முயலாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் அதனூடாக நாட்டின் அரசியல் பேதங்களை உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளமையினால் அவ்வாறானதொரு சூழ்நிலைக்கு இடம் கொடுக்காமல் நாட்டின் மக்கள் வழங்கியுள்ள செய்தியை நன்றாக புரிந்து கொண்டு அரசியலை முன்னெடுப்பதே ஏனைய கட்சிகளுக்குள்ள சவால் என நான் நினைக்கின்றேன்.
අභියෝගය සහ මං හිතන්නේ මේ අවස්ථාවේදී කළ යුතු දේ වෙන්නේ.
පෙන්ෂන් එක, වාහන පර්මිට් එක හරි.
ஓய்வூதியம், வாகன பெர்மிட், மாளிகைகள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் இவை எதுவுமே வேண்டாம். நாங்கள் நாட்டை கட்டியெழுப்புகின்றோம். அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குகள் என கூறிய ஒரே ஒரு ஜனாதிபதி அவர். ஒரே ஒரு அரசாங்கமே இது. நிறைவேற்றதிகார முறைமையை இல்லாமல் ஆக்குவது மட்டுமல்லாமல் அதற்கேற்ற பாராளுமன்ற அரசியலமைப்பு முறைமையை உருவாக்கி நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாமல் செய்வேன் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றுவது அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமே. அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அதனை நிறைவேற்றும் என்பதில் ஐயமில்லை.
තාම ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවකුත් විතරයි.
சர்வஜன அதிகாரம் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
මේ අද වන තෙක් පාර්ලිමේන්තුව නිමා වන තෙක්
இன்றிலிருந்து பாராளுமன்றம் கலையும் வரை நீங்கள் எங்களுக்கு வாக்குகள் வழங்கியிருந்தால் அச்சமின்றி அதனை இன்னொருவருக்கு கூறக்கூடிய குழுவொன்றிலிருந்து நாங்கள் செயற்பட்டோம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் உங்களிடம் வருவோம். தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலிருந்து சேவையாற்றுவதற்கு தகுதியுடையவர்கள் என நினைத்தால் இந்த நாட்டினை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் இணைவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். அது எதிர்க்கட்சியிலிருந்தோ அல்லது ஆளும் கட்சியிலிருந்தோ இப்போது உருவாக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திலிருந்தோ செயற்பட முடியும். எமக்கு இன்னும் பத்து பனிரெண்டு வருடங்கள் உள்ள நிலையில் தொழிலிலிருந்து ராஜினாமா செய்து இந்த அரசியலுக்குள் நுழைந்து இலவச கல்வியை பெற்ற ஒருவராக இந்த மாற்றத்தில் ஈடுபட தயாராக உள்ளோம். எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது காலப்பகுதியிலேயே நாம் உயர்தர கல்வியை கற்கும் போதே அரசியலுக்குள் நுழைந்தோம். அந்த சமயத்தில் அரசியலில் நுழைந்த ஒரு தலைவரும் என்ற ஜனாதிபதியாக உருவாகியுள்ள சந்தர்ப்பத்தில் நான் அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மிகவும் சிறந்த உணர்வை தோற்றுவிப்பதாக உள்ளது. அதனால் எமக்கு அந்த பெருமையுள்ளது. எமது வகுப்பை சேர்ந்தவர்கள் நாட்டின் ஜனாதிபதியாக உருவாகியுள்ளமையினால் அவருக்கு தேவையான ஆதரவினை நாம் அரசியலில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். கடந்த காலத்திலும் பிழையான விடயங்களை விமர்சித்ததை போன்று சரியான விடயங்களுக்கு ஆதரவு வழங்குவோம்.
නිර්දය ලෙස විවේචනය කරලා වගේම නිවැරදි දේ වෙනුවෙන් සහයෝගය ලබා දුන්නා.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன சிறிகொத்த கட்சி தலைமையகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
වර්තමානයේ සීයට හතළිස් දෙකක ජනවරමක් ලබා දුන්නු අනුර කුමාර දිසානායක වර්තමාන ජනාධිපතිවරයාට ශ්‍රී ලාංකික මහජනතාව විසින් පවරා ඇති වගකීම ඔහු විසින් ඉදිරිපත් කර ඇති ප්‍රතිපත්ති ප්‍රකාශ ක්‍රියාත්මක කර ගැනීමට සමස්ත ශ්‍රී ලාංකික දේශපාලන පක්ෂ සියලු දේශපාලන පක්ෂයට සහයෝගය ලබා ඉදිරියේදී පැවැත්වෙන පාර්ලිමේන්තු මැතිවරණයේ පාර්ලිමේන්තුවට
நாற்பத்தி இரண்டு வீத மக்கள் ஆணையை பெற்ற அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இலங்கை மக்களால் வழங்கப்பட்டுள்ள ஆணையை நிறைவேற்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆதரவினை வழங்க வேண்டிய தேவையுள்ளது. எதிர்வரும் நாட்களில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான ஆதரவினை வழங்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதியும் அது தொடர்பில் வாழ்த்து தெரிவித்துள்ளதுடன் இலங்கையின் ஒட்டுமொத்த மக்களும் அதனை எதிர்பார்த்துள்ளதாகவும் குறித்த கடமையினை நிறைவேற்ற வேண்டும் எனவும் அவர் கூறியிருந்தார். மீண்டும் அவ்வாறான பிரச்சினைகளை இல்லாது செய்வதற்கான பொறுப்பு உள்ளது.
සහයෝගය සියලු දේශපාලන පක්ෂ ලබා ඒ සඳහා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාත් සුබ පතමින් එතුමා ප්‍රකාශ කරලා තිබුණා විශේෂයෙන්ම ශ්‍රී ලාංකික සමස්ත නැතත් එතුමා ඒ සඳහා පෙනී සිටින බව.
அதேபோன்று ரணில் விக்ரமசிங்க முக்கியமான விடயம் ஒன்றையும் குறிப்பிட்டார். தேவையான எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு நெருக்கடி நிலையிலும் இலங்கை மக்களுக்காக பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதற்காக முன்னிற்பார் எனவும் கூறியுள்ளார்.
ඉදිරි මැති
எதிர்வரும் தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பாரியதொரு கூட்டணியை அமைக்க உள்ளதாக பேசப்படுகின்றது.
විපක්ෂ එකතු කරගෙන ලොකු සන්ධානයක් ඇති කරගෙන ඉදිරියට යන්න අදහස් තියෙන එක.
මම හිතන්නේ සියලු දේශපාලන පක්ෂවලට
அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் விசேடமாக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ரணில் விக்ரமசிங்க ஒன்றாக செயற்படுவதற்கு அழைப்பு விடுத்துள்ளார் என நான் நினைக்கின்றேன்.
මා ආරාධනා
பல்வேறு நிலைப்பாடுகளை உடைய அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இலங்கையர்களாக ஒன்றிணைந்து வேலை செய்வோம் என இன்றும் ஐக்கிய தேசிய கட்சி கூறுகின்றது.
අද දවසේ
அனைத்து அரசியல் கட்சிகளும் எம்முடன் இணைந்து செயற்பட முடியும். பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றாக பயணிப்பதற்கு நாம் அழைக்கின்றோம்.
මැතිවරණයේදී ක්‍රියා කරමු.
சில மாகாணங்களின் ஆளுநர்கள் தமது பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளனர்.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாரவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாண ஆளுநர் லலித் யூ கமகே, வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிபால ஹேரத், தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஆகியோர் தமது ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். மேலும் சப்ரகமு மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க, ஊவா மாகாண ஆளுநர் அனுரவிதான கமகே ஆகியோரும் தமது ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளதாக குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் முப்பத்தைந்து பேரின் கட்டுப்பணம் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பன்னிரண்டு தசம் ஐந்து வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றுக்கொள்ள தவறியதால் அவர்களது கட்டுப்பணம் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகள் எழுபத்தொன்பது சதவீதத்துக்கும் அதிகமாகும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் பதிவான மொத்த வாக்குகள் எண்பத்து மூன்று வீதமாக காணப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காதவர்களின் எண்ணிக்கை முப்பத்தைந்து லட்சத்துக்கும் அதிகமாகும்.
ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறுகளை வெளியிடுவதில் ஏன் தாமதம் ஏற்பட்டது? இது தொடர்பில் சிரச டிவியில் இன்று காலை ஒலிபரப்பான பெத்திக்கடை நிகழ்ச்சியில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கருத்து தெரிவித்தார்.
සාමාන්‍යයෙන් බොහෝ ජනාධිපතිවරණවලදී අපිට ගණන් කිරීමේ
வழமையாக ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்குகளை எண்ணும் போது வாக்குகளை இரண்டு குவியல்களாக வைக்க நேரிடும். இம்முறை இரண்டு குவியல்களில் வாக்குகளை வைப்பதற்கான சந்தர்ப்பம் எமக்கு கிடைக்கவில்லை. முடிவுகளை பார்த்தால் உங்களுக்கு புரியும். வேட்பாளர்களும் குறிப்பிடத்தக்க அளவு வாக்குகளை பெற்றிருந்தனர். இதனால் வாக்கெண்ணும் போது ஓரளவு நேரம் சென்றது. நாம் தொடர்ச்சியாக கூறி வந்த விடயம் என்னவென்றால், குழப்பத்துடன் கூடிய விரைவான முடிவுகள் அல்ல தேவைப்படுவது. கடந்த முறையும் இதே அளவான நேரம் சென்றது. கடந்த முறையும் நான்கு மணியாகும் போது முடிவுகளை அறிவித்தோம். அதன் பின்னர் மூன்று மணித்தியாலங்கள் சென்றது. இம்முறை விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டதால் அந்த நேரம் மேலும் அதிகரித்தது. நாம் அந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும். காலதாமதம் ஏற்பட்டதாக முன்வைக்கப்படுகின்ற கருத்தை என்னால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டாம் கட்ட வாக்கெண்ணும் பணியின் போது அந்த நிலைமை ஏற்படும்.
කිසිම තැනක පිළිගන්න ලෑස්තිත් නෑ. මොකද හේතුව මේකේ ඒ දෙවෙනි අදියරත් එක්ක අපිට ඒක යන්න වෙනවා.
ප්‍රතික්ෂේප වෙච්ච
நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளை விட அதிகமாகும். அந்த புள்ளி விவரங்களை பார்ப்போமா?
අපි පොඩ්ඩක් සංඛ්‍යා ලේඛන දිහා බලමු.
අපිට
இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருந்தன. இம்முறை மூன்று லட்சத்து முன்னூறு வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக காணப்படுகின்றன. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகரிப்பை எம்மால் காண முடிகிறது. அது கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயமாகும். இதற்கான காரணம் என்ன என்பதை பார்க்க வேண்டும். இதனை இலகுவான விடயமாக கொள்ள முடியாது. எதிர்வரும் தேர்தலுக்கு முன்னதாக இந்த விடயத்தை ஆராய்வது முக்கியமானதாக காணப்படுகிறது.
ඒ කරුණු අධ්‍යයනය කිරීම අපිට වැදගත් වෙනවා මේ ඉදිරිමැතිවරණ.
நுவரெலியா வலயக்கல்வி வலயத்துக்குட்பட்ட கிளன்லயன் தமிழ் வித்தியாலயத்துக்குள் நுழையும் குரங்குகளினால் தாம் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளதாக பாடசாலை சமூகத்தினர் தெரிவிக்கின்றனர். நுவரெலியா கல்வி வலயத்துக்குட்பட்ட நுவரெலியா கிளென்லைன் தமிழ் வித்தியாலயத்தில் இருபத்தி ஆறு ஆசிரியர்கள் கடமையாற்றுவதுடன் தரம் ஒன்று முதல் பதினொன்று வரையான வகுப்புகளில் நானூற்று இருபது மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். தமது பாடசாலை வளாகத்திற்குள் நாளாந்தம் நடமாடும் குரங்குகளினால் தாம் கற்றல் நடவடிக்கையில் ஈடுபட முடியாத அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக குறித்த பாடசாலை சமூகத்தினர் தெரிவிக்கின்றனர்.
குரங்குகளுடைய நடமாட்டம் காரணமாக மாணவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகின்ற நிகழ்வாக இருக்கின்றது. கடந்த வாரம் கூட தரம் மூன்றில் பயில்கின்ற ஒரு மாணவன் குரங்கின் தாக்கத்துக்கு உள்ளாகி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு பிறகு வீடு சென்றிருக்கின்றார்.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த குரங்குகளால பாதிக்கப்பட்ட ஏழு மாணவர்கள் வந்து காணப்படுறாங்க. இப்ப மண்டபத்துக்குள்ள வகுப்பறைகளுக்குள்ள வருது. இங்க வந்து பிள்ளைகள் வச்சிருக்கிற தங்களுடைய பிள்ளைகளுடைய சாப்பாடை எடுத்துக்கொண்டு போகுது. நாங்க வகுப்பறையில காட்சிப்படுத்துற காட்சிப்படுத்தும் விடயங்களை என்ன செய்யுது அப்படின்ட்டா இழுத்து போடுது.
பாடசாலைக்குள் நடமாடும் குரங்குகளை விரட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் பாடசாலை மாணவர்கள் கல்வி கற்கக்கூடிய சூழலை உருவாக்கி தருமாறும் பாடசாலை சமூகத்தினர் கோரிக்கை விடுக்கின்றனர். ஜப்பானில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Breaking news this morning out of Japan.
ஜப்பானில் உள்ள Tokyo மாகாணத்தில் ஐந்து தசம் ஒன்பது magnitude அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
The country has issued tsunami alerts and ordered evacuations following a series of earthquakes.
இதனைத் தொடர்ந்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் மற்றும் அந்நாட்டு வானிலை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
There have been more than a dozen quakes, one of them with a preliminary magnitude of seven point six. They started a fire and trapped people under rubble on the west coast of its main island.
இதனால் ஜப்பானின் டோக்கியோ பகுதியில் உள்ள மக்கள் அச்சமடைந்துள்ளதுடன் அவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
Japanese officials warning that water could reach as high as sixteen feet and urged people to get to high land or the top of a nearby building as quickly as possible.
இதனிடையே ஒவ்வொரு ஆண்டும் Japan ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்களை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
We will continue to follow this and let you know of any new developments. Wow.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண மகளிர் கிரிக்கெட் தொடருக்கான உத்தியோகபூர்வ பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண மகளிர் கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த பாடலுக்கு what ever it's take என தலைப்பிடப்பட்டுள்ளது. அதன் பொருட்டு ஒரு நிமிடம் நாற்பது வினாடிகள் கால அளவினை கொண்ட வீடியோ பாடலாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலை சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் உத்தியோகபூர்வ இணையதளம் மற்றும் யூடியூப் பக்கத்தில் காண முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகளிர் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. நாட்டின் முன்மொழிகளை உள்ளடக்கிய எம் டிவி ஊடக வலையமைப்பு இந்த போட்டியின் உத்தியோகபூர்வ ஒளிபரப்பு உரிமையை பெற்றுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.